சூப்பராட்டு கேரளா மாடலில் சென்னாஸ் பண்ணியிருக்கேங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு கடலைக்கறி வச்சு சாப்பிட்லாம், சாம்பார் சட்னி எதுனாலும் வச்சு சாப்பிட்லாங்க. நம்ம இனிப்புலாம் ஸ்வீட்லாம் போட்டிருக்கனால நம்ம அப்படியே கூட சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம அப்படியே சாப்பிட்றதா இருந்தால் கூட கொஞ்சம் ஸ்வீட் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்குங்க, பஞ்சு மாதிரி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சாம்பார் வச்சுருக்கேன் நான் அன்றைக்கி. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு சென்னாஸ் பண்ண போகிறோங்க. கேரளா மாடலில் சென்னாஸ் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சுவையாக இருக்குங்க. அப்போ மாவில் நம்ம பண்ணோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கங்க எங்கள் சேனலுக்கு. வாங்க எப்படி பண்ணுறது பார்க்கலாம் சென்னாஸு.
இப்போ 3/4 கிலோ அரிசி எடுத்திருக்கேங்க. பச்சை அரிசி எடுத்திருக்கேன், மாவு அரிசி. இதுக்கு வந்து 4 ஸ்பூன் உளுந்து ஆட் பண்ணியிருக்காங்க. நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. 3-4 மட்டும் கழுவி எடுத்துகிட்டு ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சு நம்ம இப்போ இது கூட வந்து ஒரு பவுல் சாதம் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு பவுல் தேங்காய் பவுடருங்க, கோகோனட் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் ஈஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் சீனிங்க. இதெல்லாம் ஆட் பண்ணி நம்ம கிரைண்டரில் போட்டு நம்ம நல்லா சாஃப்டாக மையாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. மிக்சியில் அரைக்கிறனாலும் அரைங்க. நீங்கள் கொஞ்சோண்டு போட்டிருந்தீங்கன்னா, நான் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கனால கிரைண்டரில் போட்டிருக்கேன். தண்ணி நிறைய ஊற்றாண்டாம், ஓரளவுக்கு ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. பச்சரிசினால தண்ணி அதிகமாக குடிக்காது, அதனால் குறையா ஊற்றி அரைச்சிக்கோங்க. காணலான ரெண்டாவது ஊற்றிக்கோங்க. இப்போ அரைச்சி வலிச்சு எடுத்தாச்சுங்க. உப்பு போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி நான் 11 மணி நைட்டு 11 மணிக்கு நான் மாவு கரைச்சி வைக்கேன். காலையில் எழுந்திரிச்ச உடனே அவிக்கிறதுக்குங்க. ஈஸ்ட் போட்டிருக்கனால சீக்கிரம் உப்பிடும். ஆப்பத்துக்கு வந்து உப்பி இருந்தால் தான் நல்லாயிருக்குங்க. சென்னாஸ் பண்ணுறதுக்கும் நல்ல மாவு உப்பி வரணும். மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா உப்பி வந்திருக்குங்க மாவு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு குட்டி குட்டி பவுல் எடுத்துக்கோங்க. பவுலில் வந்து நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் இல்லைன்னா நெய் தடவிக்கோங்க. முக்கால் பவுல் தான் நம்ம மாவு ஆட் பண்ணுங்க. சோடா எதுவும் ஆட் பண்ணிடாதீங்க. நம்ம ஈஸ்ட்டு போட்டிருக்கோம், அதனால் சோடா போடக்கூடாது. ஃபுல்லாக போட்டிங்கன்னா பொங்கி வந்துடும் உங்களுக்கு. அதனால் முக்கால் பவுல் மாவு ஆட் பண்ணிக்கோங்க. டம்ளரில் ஆட் பண்ணாலும் முக்கால் டம்ளர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்துலேயும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இட்லி குக்கரில் தண்ணி வச்சு ஒரு தட்டு வச்சுருக்கோம். அதுக்கு மேலே வச்சுக்கலாங்க. இது மேலே இருக்கிறது எனக்கு மூட மாட்டேன்ட்டு அதனால் அடியில் இருக்க தட்டில் வச்சுருக்கேன். இப்போ அடியில் இருக்க தட்டில் வச்சாச்சு, மூடி வச்சுக்கிடலாம். ஒரு 10 நிமிஷம் வேக விட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துருக்குங்க. ஒரு ஸ்டிக்கை வச்சு விட்டு பாருங்கள். ஒட்டாமல் வந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துருங்க. இப்போ நல்லா ஒட்டாமல் வந்திருக்கு, எடுத்துக்கலாம். சூப்பராகிட்டு எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். பார்க்கறதுக்கே எம்மியாக இருக்குது. நல்லா ஆற வச்சு நம்ம எடுத்துக்கணுங்க. சூட்டோடு எடுத்தீங்கன்னா பச்சரிசி மாவு பிசு பிசுன்னு ஒட்டும். அதனால் ஆற வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் எப்படி பூட்டாக கிளம்பி வருது பாருங்கள், கிணத்துலேருந்து இந்த மாதிரி வந்துருங்க.
நம்ம ஒரு கத்தி வச்சு ஓரத்தில் கட் பண்ணியும் எடுக்கலாம், அப்படியேவும் எடுக்கலாங்க. இந்த மாதிரி ஓரத்தில் லேசாக கட் பண்ணிவிட்டு நம்ம தட்டினோம்னா உளுந்துருங்க. சூப்பராட்டு சென்னாஸ் பண்ணியாச்சுங்க. எவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்கு பாருங்க சாப்பிட்டாட்டு. டேஸ்ட்டும் சும்மா அட்டகாசமாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. தெரியாதவங்க அந்த மாதிரி பண்ணட்டும். அடுத்தது ஒன்று எடுத்துக்கிடலாம். சூப்பராட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் பண்ணி எடுத்தாச்சுங்க. அன்றைக்கி சாம்பார் வச்சுருக்கேன். இதுக்கு சட்னி வச்சு சாப்பிட்லாம், சாம்பார் வச்சு சாப்பிட்லாம், குருமா வச்சு சாப்பிட்லாம், பாயாகறி வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்குங்க. எவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். எவ்வளோ நேரம் ஆனாலும் காஞ்சியே போகாதுங்க. உப்பலாவே இருக்கும். சாம்பார் வச்சாச்சு. பிச்சு காட்டுறோம் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. எவ்வளோ புச்சிப்பு மாதிரி இருக்குங்க. எவ்வளோ நேரம் ஆனாலும் பஞ்சு மாதிரி இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க.
கேரளா ஸ்பெஷல் சென்னாஸ் பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சு அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.